வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் கோயிலினுடைய கிறிஸ்டியை தான் நாங்கள் இன்றைக்கு உங்கள் கூட சுவாரஸ்யமாக பேச போகிறேன். தொடர்ச்சியாக இந்த கிறிஸ்டியை பார்த்து நீங்களும் வந்து பிரயோசனம் அடைஞ்சு கொள்ளுங்க. வாங்க நம்ம கிறிஸ்டிக்குள்ளே செல்லலாம். அதாவது அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் திருக்கோயில் வந்து கடலூர் மாவட்டத்தில் உள்ள விருத்தாசலத்தில் அமைந்துள்ள ஒரு சைவ சமய சிவன் கோயிலாக இருக்கிறது. இது வந்து தேவார பாடல் பெற்ற தலங்களில் வந்து நடுநாட்டு தலங்களில் வந்து ஒன்றாகவும் இருக்கிறதா. சிவபெருமான் முதல் முதல்ல வந்து இங்கே மலை வடிவில் தான் தோன்றினார் என்றும், இந்த மலை தோன்றிய பிறகுதான் உலகில் உள்ள அனைத்து மலைகளும் தோன்றியது என்றும், திருவண்ணாமலைக்கு வந்து முந்திய மலை என்று புராணங்கள் வந்து கூறுகிறது. அதாவது இந்த தலம் முன்னொரு காலத்துல வந்து குன்றாக இருந்ததாம். அதாவது பார்த்தீங்கன்னா விபசித்து முனிவர் வந்து முத்தா நதியில வந்து மூழ்கி இரவு வந்து திருக்கோயிலில் வந்து தங்கியதால் தான் அருள் கிடைக்க பெற்ற திருப்பணி செய்யும் பேறு பெற்றாருன்னு சொல்லப்படுகிறது. திருக்கோவிலில் வந்து தலைமரமாக உள்ள வன்னி மரத்தின் இலைகள் வந்து திருக்கோவிலில் வந்து திருப்பணியின் போது விபசித்து முனிவர் தொழிலாளர்களுக்கு வழங்க அந்த இலைகள் அவர்களின் வந்து உழைப்பிற்கு ஏற்றவாறு வந்து பொற்காசுகளாக மாறியதென்றும் மரபு வழியாக வந்து பேசப்பட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த தலத்துக்கு வந்து ஈசனாக வந்து முதுகுன்ற பெருமான வந்து பாட மறுத்து சென்ற வந்து சுந்தரரை வந்து இறைவன் தடுத்து ஆட்கொண்டும் தன்னை வந்து பாட வைத்து பன்னீராயிரம் பொன் கொடுத்ததோடு அல்லாமல் வந்து மணிமுத்தா நதியில அவற்றை வந்து போட்டு திருவாரூர் குளத்துல வந்து எடுத்துக்கொள் என்று சொல்ல சுந்தரர் பொண்ணை பெற்றுக்கொண்டார் என்பது வந்து தல வரலாற்று செய்திகள் வந்து கூறுகிறது. இந்த கோயிலின் மிக முக்கியமான சிறப்பு ஐந்து என்கின்ற எண்ணாகும். இந்த கோவிலில் வந்து ஐந்து கோபுரம், ஐந்து நதி, ஐந்து தேர், ஐந்து கொடிமரம் என எல்லாமே வந்து ஐந்து ஐந்தாக வந்து அமைந்துள்ளதாம். அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வந்து சிலை காண்பதற்கு அழகாக வந்து வடிவமைக்கப்பட்டுள்ளது. அது வரலாற்றின் வந்து சிறப்பை வந்து உணர்த்துகிறதாம். இந்த கோவிலின் தலைவிருட்சமாக வன்னி மரம் வந்து காணப்படுகிறது. இந்த மரம் வந்து பல ஆண்டுகள் ஆகியும் இன்றும் வந்து உயிருடன் இருப்பது வந்து குறிப்பிடத்தக்கது. கோவிலில் வந்து வெளிப்பிரகாரத்தில் வந்து இருபத்தி இரண்டு ஆகம லிங்கத்திற்கு சந்நிதியும் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறதாம். கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா குரு சந்நிதிக்கு அருகில் விநாயகர் சிலைக்கு வந்து முன்பு பாத வடிவில் வந்து பலிபீடம் இருக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. இது வந்து பாம்பாட்டி சித்தர் ஜீவ சமாதி என்றும் கூறப்படுகிறதாம். இன்றைய கிறிஸ்டியில பார்த்தீங்கன்னா அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் கோவிலினுடைய கிறிஸ்டியை பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.